நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சன் குழுமத்தில் கலாநிதி மாறனுக்கு எதிராக dayanidhi maran லீகல் நோட்டீஸ் என்பது அனுப்பியிருக்கிறார். சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் நடைபெற்றிருக்கிறது, சட்டவிரோதமாக தங்களுடைய பங்குகளையும் kalanithi maran எடுத்துக்கொண்டு விட்டார் அப்படின்ற பல குற்றச்சாட்டுக்களை அவர் லீகல் நோட்டீஸ்ல முன்வைத்திருக்கார். கடந்த காலங்களில் இந்த சன் குழுமத்தினுடைய வளர்ச்சியின் மீதான பல கேள்விகளும் முறைகேடு புகார்களும் ஊழல் புகார்களும் இருக்கக்கூடிய நிலையில அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களே இப்படியான அந்த குற்றச்சாட்டுகளை பொது வெளியில வைத்திருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறது பாஜக? நாராயண் திருப்பதியுடைய தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
இதை ஒரு குடும்ப விவகாரமாக நாம் பார்க்கக்கூடாது. முதல் நாளிலிருந்தே அதிகார துஷ்பிரயோகம் என்பது இந்த சன் குழுமத்தில் இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். கடந்த 32 ஆண்டுகளாக நாம் சொல்லி வருகிறோம். உறுதியாக இந்த நிறுவனத்தின் மூலமாக சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் உட்பட சீட்டிங், அதாவது ஏமாற்று வேலையில், மோசடி வேலையில் ஈடுபட்டிருப்பதாக அந்த நிறுவனத்தின் தொடர்புடைய அந்த சகோதரர் திரு dayanidhi maran அவர்கள் கூறியிருப்பது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது குறிப்பிடத்தக்கது. இதுல முதல்வருடைய குடும்பமும் சம்பந்தப்பட்டது. குறிப்பாக முதலமைச்சருடைய தாயார் தயாள் அம்மாள் அவர்களிடத்துல இருந்த பங்குகளிலிருந்து அனைத்துமே மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் திரு dayanidhi maran அவர்கள். இதுல அந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் என்கிற IPL cricket டீமினுடைய அந்த குழுவினுடைய அதுல என்ன பங்கு இருந்துச்சு, அதே போல இதுல வேற எந்த விதமான மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றன என்பதையெல்லாம் உறுதியாக தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக முதலமைச்சர் இதில் தலையிட்டு தனக்கு, தங்களுக்கு, தன் குடும்பத்திற்கு இதுல எந்த தொடர்பும் இல்லை என்பது அவர் நம்புவாரேயானால் உடனடியாக தமிழக காவல்துறையை ஒரு FIR முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய கட்டாயப்படுத்த வேண்டும், உத்தரவிட வேண்டும். இதுல எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் மக்கள், பங்கு சந்தையில எந்த விதமான தகவலை எல்லாம் மறைத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட சட்டவிரோத பரிமாற்றம் எங்கெல்லாம் நடைபெற்றது, எப்போதெல்லாம் நடைபெற்றது என்பதையெல்லாம் விசாரிக்க வேண்டும். மேலும் இந்த தொலைபேசி இணைப்பகம் 2003 2006 வரை நடைபெற்ற அந்த சட்டவிரோத தொலைபேசி இணைப்பகத்துல நடந்த உண்மைகள் மேலும் ஏதாவது கலாநிதி மாறனால் வெளிப்படுகின்றனவா என்பதையெல்லாம் தீர விசாரிக்க வேண்டும். இதை விசாரிப்பதன் மூலமாகத்தான் மத்திய அமைப்புகள், அதாவது பொருளாதார குற்றப்பிரிவு, அமலாக்கத்துறை, வருமான வரி என்று எல்லாமே இவர்கள் எப்படியெல்லாம் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் விசாரிப்பது ஒரு நியாயமானதாக இருக்கும். அதனால முதலமைச்சர் உடனடியாக தன்னுடைய குடும்பத்தினர் என்று பார்க்காமல் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிந்து குற்றம் சாட்டப்பட்டவரையும் அதே மாதிரி புகார்தாரரையும் விசாரிக்க வேண்டும். அப்படித்தான் இது ஒரு நியாயம் கிடைக்கும்.
நன்றி திரு நாராயண திருப்பதி, தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.